10 நிமிஷம் போருமா?
சும்மா இருவுல. எங்க அம்மாவே இங்க போயிருச்சு, நீ என்ன இவ்வளவு மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்கிற? ஏ இந்தாவுல.
வெளியில போனா நாலு பேர் பாப்பாங்க.
ஏன்னா எங்க அம்மா வேற தவறி போயிட்டோம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, நீ என்ன இவ்வளவு இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கிற?
உங்க அம்மா தவறி போனா காண பண்ண வயசான கிழவினா போகத்தான் செய்யும் பொட்டு.
அதுக்காண்டி அந்த நேரத்துக்கு என்ன என் ஃபீலிங் கூட உனக்கு வராதா?
என்ன ஃபீலிங்?
என்ன ஃபீலிங்கா?
ஆ, அதான் என்ன ஃபீலிங்கு?
எனக்குள்ள ஃபீலிங் எனக்கு தான் தெரியும். பிள்ளைக்கு கூட குடிச்ச வாள் கொமட்டுக்குள்ள இருக்கு, இதுக்கு கூட பார்த்தா இருக்கு. இந்த எரு மாடுக்குள்ள பாரு லிப்டிக் போட்டுக்கிட்டு இருக்கு. ஆறுப்பா வேதனையில நான் முங்குறேன். என்னைய நினைச்சு யாருமே நினைக்கிறாங்கல்ல.
இல்லம்மா, நாலு பேரும் வருவாங்க போவாங்க பார்ப்பாங்க.
எவ்வளோ ஒன்னைய பார்க்கத்தே வராங்களா 4 பேர் 3 பேர்?
ஆமா, இஷ்டு
ஆமா, உன் ஆர்டிசில செருப்பை கொண்டு நான் அடிக்க போறேன் பாரு, கூடிய சீக்கிரம் நீ பாருவே. புள்ள வேற கத்துது, இந்த புள்ள வேற அங்கிட்டு மேக்கப் பண்ணுது. எனக்கு நிம்மதி இல்லை, என்ன நடக்குதோ அங்கே தெரியல.
உனக்கு கொஞ்சம் அடிச்சு விடுவா, நீ அழகாயிருவன.
ஏ சே போகலாக்கிட்டு மனுஷன் வேதனை இருக்கையில எவ்வளோ கவலைன்றதே உங்களுக்கெல்லாம் வராதாவல? உன் குடும்பமே இப்படித்தானே அவள?
சரி, நான் கொஞ்சம் மேக்கப் பண்ணிக்கிறேன், அப்புறமா சொல்லி என்ன அட்டிக்கு ஓகேயா பாரு,
ஏன் சுகனியா நீ சித்திராதை செய்யற சொன்னா எனக்கு வேதனையா இருக்குது.
கலர் ஓகேயா மட்டும் பாரு.
என்ன ஓகேயா இருந்தாலும் அடி கூடுவோ குறைவோ அடிச்சு தலை, உனக்கு என்ன? இந்த பச்சை புள்ள அழுகிறது கூட உனக்கு இறக்கம் இல்லையே. இங்கே இரு, நான் சொல்றது கொஞ்சம் கேளு. பாட்டிக்கு கடைசியா கொஞ்சோண்டு பால் ஊற்றணும், நல்லா இருப்பேன். இதை எடுத்து வச்சுட்டு கிளம்புல. எந்தல நண்பர்களே, எங்கள் அம்மாவுக்கு அப்பவோ இப்போவோன்னு இழுத்துக்கிட்டு இருக்கு. ஒருத்தவன் முடிஞ்சிட்டுன்னு சொல்கிறாங்க, ஒருத்தவங்க இழுத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த புள்ள அங்கிட்டு கத்துது, இந்த புள்ள லிப்டிக்கு விடாமல் தடவிக்கிட்டு இருக்குது. நான் யார் வேதனையும் யார்கிட்ட சொல்லுவேன்? ஏன் சொன்னாமா இப்படி செய்கிற?
ஏமா, என் மாமா மேல வருவானா?
ஐயோ எல்லா பையலும் வந்து சரிவே, நீ என்னென்ன அலங்கோலம் பண்ணுறியோ பண்ணு போ, என்னால் முடியலை.
என்னோட அழகா இருக்கும் உனக்கு போறாம.
ஏதோ அழகு போட்டிக்கால போகிறேன், காரியத்துக்கு போகணும்னு இருக்கையில நீ என்னல இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கிற?
வரையில கொஞ்சம் மல்லிகைப்பூ மட்டும் வாங்கிட்டு வரேன்.
அதோட காரிக்கிட்டு உன் மொசரையிலே துப்பி போடுவாங்க. கருமச்சி போ கருமத்துறை, எனக்கு அழுக கூட முடியல, குனிஞ்சா மண்டை தண்ணி தனியா ஓடுது. கிளம்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கையில நீ இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கிறியல.
அம்மா, மழைக்கு கொஞ்சம் நேபாளிஸ் போட்டு போட்டு விடுமா.
அடி செருப்புட்டு நேபாளிஸ் போடவா, உனக்கு பகுசியா இருக்கும் போலக்கி. நண்பர்களே, நான் புள்ள சரி கடைசியாக நம்ம மகன் நம்ம அம்மாட்ட கொண்டு நம்ம பிள்ளைய காமிக்கணும். நான் போகிறேன். பால் ஊற்ற சொன்னால் அந்த புள்ள செம்போடு அப்படியே வாயில ஊற்றி அன்னைக்கு அதுக்கு கவுனது தான் இன்னும் இந்த புள்ள செஞ்ச வேலை. நீ தானே அது?
நீ தானே ஊற்ற சொல்ற?
நான் என்ன ஸ்பூனில் ஊற்ற சொன்ன செம்போட யாரும் இது பண்ணுவாங்களா? பல்லு இல்லாத கிளவியை போட்டு இது பண்ணிட்டியா?
கை வேற வேகமா சாமாத்துது.
ஏன் சாகணுமா? ஆ, உங்களுக்கு என்ன தொந்தரவுக்கு வராங்களா?
எப்படி மட்டியா தானே போகுது.
ஆ
சரி வாமா, எங்கிட்டாவது போவோம்.
நீ போ மொத, நான் அந்த பிள்ளைய தூக்கிட்டு வரேன், நீ கிளம்பி எந்திரி. உங்கள் மேக்கப்பு உங்கள் புது ட்ரெஸ் எல்லாம் ஒரு இளவு வீட்டுக்கு போகிறாப்புலையா போகுது. இந்த புள்ள பண்ணுற அநியாயம் என்னை என்னென்ன சொல்ல போகிறாங்களோ தெரியலை. ஆனால் அடி கன்ஃபார்மு காரிக்கிட்டு துப்ப போகிறேன்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.